தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் விஷால் அவர்கள். இவருக்கு வயசு இப்போது நாற்பத்தி ஏழு ஆகுது. எப்படா இவர் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு இவருடைய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. சொல்லப்போனால் விஷால் அவர்கள் சரத்குமார் மகளான வரலட்சுமியை பயங்கரமாக உருகி உருகி காதலிச்சார். ரெண்டு பேருமே காதலிச்சாங்க. ஆனால் விஷாலுடைய வாய் கொழுப்பால் சரத்குமாருக்கு விஷாலுக்கு ஏற்பட்ட பகை, அந்த பகை அவங்களுடைய காதலுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. வரலட்சுமி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் விஷால் என்ன பண்ண போறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்தோம். விஷால் ஏற்கனவே எடுத்த சபதப்படி தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு எல்லாரும் இருந்தோம். ஆனால் விஷாலுக்கு வயசு ஆகிக்கிட்டே இருக்கு, இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, பொறுத்த வரைக்கும் போதும், பொங்கி எழுந்துடலாம் அப்படின்னு விஷால் அவர்கள் தனது திருமணத்தை பற்றி அதிகாரப்பூர்வ தகவலை அறிவிச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, விஷாலை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வேற யாரும் கிடையாதுங்க, நடிகை சாய் தன்ஷிகா. சாய் தன்ஷிகானா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பேராண்மை படத்தில் அந்த அஞ்சு பொண்ணுங்களில் ஒரு பொண்ணை நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பரதேசி, இருட்டு, அரவான் உள் அப்படின்னு பல படங்கள் நடிச்சிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் காலா படத்தில் நம்ம சாரி கபாலி படத்தில் ரஜினிக்கு பொண்ணு நடிச்சிருப்பாங்க சாய் தன்ஷிகா. அவங்க தான் இப்போது விஷாலை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. ரெண்டு பேரும் பல வருடங்களாக நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் இவங்களுடைய இந்த நட்பு அப்படிங்கிறது காதலாக எங்கே மாறுனுச்சு அப்படின்னா, சமீபத்தில் திருநங்கைகளுக்காக விழுப்புரத்தில் ஒரு அழகி போட்டி நடந்துச்சு. இந்த அழகி போட்டியில் சிறப்பு விருந்தினராக நம்ம விஷால் கலந்துக்கிட்டாரு. அங்கே தான் சாய் தன்ஷிகாவும் கலந்துக்கிட்டாங்க. அந்த போட்டி அப்போது விஷாலுக்கு உடம்பு சரியாமல் போய் மயங்கி அங்கேயே விழுந்துட்டாரு. அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த நேரத்தில் மருத்துவமனையில் விஷாலுக்கு கூடவே இருந்து ஆதரவாக இருந்தது சாய் தன்ஷிகா தான். ரெண்டு பேருக்கும் அங்கே தான் பழக்கம் கொஞ்சம் டீப்பாக ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்க வழக்கம் அப்படியே காதலாகவும் மாறியிருக்கு. இந்த நேரத்தில் சாய் தன்ஷிகா தயாரித்து நடிக்கிற யோகிடா படத்துக்கு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் விஷாலை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க. விஷாலும் அங்கே போயிருக்காரு. அந்த நேரத்தில் தான் இந்த செய்திகள் லைட்டாக ஊடகங்களில் பரவி எல்லாரும் கேட்கவும் அதை பற்றி மறைக்காம விஷாலும் தன்ஷிகாவும் ஓப்பனாக பேசியிருக்காங்க. ஆமாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். ஆனால் இப்போது அந்த நட்பு வட்டாரத்துலேருந்து கொஞ்சம் மேலே போய் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் முழு மனசோட காதலிக்கிறோம். ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறோம். எங்களோட திருமணத்தை பற்றி நாங்கள் பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல பத்திரிக்கையாளர்லாம், என்ன சார் நீங்கள் பாட்டு குண்டு தூக்கி போகிறீங்க, உண்மையிலுமே திருமணமா, எப்போ சார் நடக்க போகுது அப்படின்னு கேட்க, திருமண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், நானேங்களே உங்கள்கிட்ட சொல்ல நினச்சோம், அதுக்குள்ளே நீங்களே கேட்டுட்டீங்க. ஸோ வரப்போகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு விஷால் முழு மனசோட ரொம்ப ஓப்பனாக தனது திருமண வாழ்க்கையை பற்றியும் திருமணம் நடக்கப்பட்ட தேதியை பற்றியும் அறிவிச்சிருக்காரு. விஷாலுக்கு வயசு இப்போ நாற்பத்தி ஏழு ஆகுது. சாய் தன்ஷிகாவுக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆகுது.
சாய் தன்சிகா திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்க, சாய் தன்சிகா ஒரு அருமையான நடிகை, அவங்களுடைய நடிப்புக்கு முட்டுக்கட்டை போகிறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது, விருப்பமும் இல்லை. சாய் தன்சிகா மேரேஜுக்கு அப்புறம் கூட நடிக்கலாம், எனக்கு அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ பெண்களை நான் எப்போதுமே மதிக்கிறவன் அப்படின்னு விஷால் பேசியிருக்காரு. ரொம்ப வருடங்களாகவே விஷாலுக்கு மேரேஜ் ஆகாமல் இருந்துச்சு. இந்த நேரத்தில் இப்போது விஷால் தனது மேரேஜ் குறித்தும் பேசியிருக்காரு. மேரேஜுக்கு அப்புறம் தான் மனைவியை எப்படி பார்த்துக்க போறேன்னு சொல்லி அவர் சொன்ன விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில் இப்போது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தியிருக்கு.